அண்ணா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரத்னா அறிவழகனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. சண்முகத்துக்கு கோவம் வருது. அந்த கொலகாரனை பற்றி என்கிட்ட எதுவும் பேசக்கூடாது, அவங்க கூட நீ போய் வாழவும் வேண்டாம்னு சொல்கிறாங்க. அண்ணா அறிவு அப்படிப்பட்டவர் கிடையாது, நிச்சயமாக அவர் கொலை செஞ்சிருக்க மாட்டார்னு ரத்னா உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க. கொலை செஞ்சவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணுறியா அப்படின்னு சண்முகம் ரத்னா மேலே கோவப்படுறாங்க. அப்போ பரணி வந்து சொல்கிறாங்க, இதை பார் சண்முகம், கொலை பண்ணினது அறிவு தான் பண்ணினான்னு உனக்கு எப்படி தெரியும்? அறிவும் ரத்னா ரெண்டு பேருமே லவ் பண்ணியிருக்காங்க. அறிவை பற்றி ரத்னாவுக்கும் தெரியும், ரத்னாவை பற்றி அறிவுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீ எப்படி அறிவழகன் தான் கொலை செஞ்சான்னு நீ சொல்லிட்டு இருக்க? எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் நீ இப்படியெல்லாம் சொல்லாத. என்னதான் இருந்தாலும் இனிமேல் அறிவு நம்ம வீட்டு மாப்பிள்ளை, அவருக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு நம்ம தான் சப்போர்ட்டாக நிற்கணும் அப்படின்னு பரணி சொன்னதுக்கப்புறம் சண்முகம் யோசிக்கிறாங்க. பரணி இப்போ என்னை என்னதான் பண்ண சொல்கிற அப்படின்னு கேட்கவும், ஆமாம் அங்கே என்னதான் நடந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்கு முன்னாடி நம்ம எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது, நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாங்கிறாங்க பரணி. அப்படி ஒருவேளை நம்ம பார்த்து எதுவும் கிடைக்கலன்னா என்ன செய்யறதுங்கிறாங்க. தடயம் எப்படியும் இருக்குண்டா. ரத்னா சொன்ன மாதிரி கண்டிப்பாக அறிவழகன் ஒருவேளை அந்த கொலையை செய்யலைன்னா அதில் சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணுமல்ல, அப்போ தானே அறிவழகனை காப்பாற்ற முடியும். முதல்ல நம்ம ரெண்டு பேரும் போய் அறிவழகனை பார்த்து அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறமா யோசிக்கலாங்கிறாங்க பரணி. சரி நீ சொல்கிறதும் சரிதான், சரி போய் அறிவழகனை பார்க்கலான்னு சொல்லி சண்முகம் பரணி ரெண்டு பேருமா அறிவழகனை பார்க்கறதுக்கு போகிறாங்க. அறிவழகனை பார்த்து அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்குறாங்க.
மாலதி
ஃபோன் பண்ணி என்னை பார்க்கணுன்னு கூப்பிட்டா நான் வரலன்னு சொன்னேன். இல்லை உன்னை சுற்றி ஏதோ ஒரு ஆபத்து இருக்குது, நீ சீக்கிரம் வா, உன்கிட்ட அந்த விஷயத்தை நான் சொல்லி ஆகணும்னு சொன்னான். சரி நான் போய் பார்க்கலான்ட்டு நானும் 10 நிமிஷம் தானே அந்த லொக்கேஷன் அனுப்புனா அந்த இடத்துக்கு நான் போய் மாலதியை பார்த்ததும் நான் வீட்டுக்கு போனேன்.
பார்த்தேன்.
அவள் வீட்டுக்குள்ளே என்னை விடலை, வெளியிலேயே நிற்க வச்சு தான் பேசி அனுப்புனான். ஏதோ பதட்டத்தோடவே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. உடம்பு சரியில்லையான்னு கூட கேட்டேன், ஹாஸ்பிட்டல் போகலாமான்னு கேட்டேன். ஆனால் அவள் வரலேன்னு சொல்லிட்டா. எனக்கு எதுவும் இல்லை அறிவு, நீ கல்யாணத்தை போய் பாரு, முகூர்த்தத்துக்கு நேராச்சு, நீ ரத்னா கழுத்தில் தாலி கட்ட போ அப்படின்னு சொன்னா.
அப்பதான்
எங்கள் அப்பாவும் எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் மாற்றி மாற்றி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. சரி நான் இங்கே வரதா அங்கே போகிறதான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி முகூர்த்தத்துக்கு நேராச்சு, மாலதி நல்லா தானே இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் அங்கேருந்து கிளம்புனேன். அப்போ மாலதி சொன்னா உன்னை ஒரு தடவை ஹட் பண்ணிக்கிட்டுமான்னு கேட்டா. மாலதி உனக்கு என்னாச்சு அப்படின்னு நான் கேட்கவும் உடனே என்னை ஹட் பண்ணிட்டு என்னை விட்டுட்டா. நான் அப்போவே சீக்கிரமாக கல்யாண மண்டபத்துக்கு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியுமே கல்யாணம் தடபடலாம் நடந்து முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. சத்தியமாக நான் மாலதியை கொல்லலை, நான் பார்க்கும்போது மாலதி நல்லா தான் இருந்தான்னு சொல்கிறாங்க அறிவு.
அறிவு
நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்போது மாலதிக்கு பின்னாடி வேறு யாரோ இருந்திருக்காங்க. அவளுக்கு அப்போவே ரத்த காயம் ஏற்பட்டிருக்கு. அந்த ரத்த காயத்தை அவள் தொட்டுட்டு தான் திரும்ப உங்கள் சர்ட்டில் அவள் கட்டி பிடிக்கும் போது அவளோட கைரேகை பதிஞ்சிருக்கு. அவளுக்கு பின்னாடி யாரோ நின்றுட்டு மிரட்டியிருக்காங்க, அதனால தான் அவளை உங்களை வீட்டுக்குள்ளே விடாமல் தடுத்திருக்காங்கிறாங்க பரணி. ஆமாம் சிஸ்டர், அவள் பேசுனதை பார்த்தா அப்படித்தான் பதட்டப்படுற மாதிரி தான் பேசினா. ஆனால் என்ன ஏதுன்னு நான் கேட்டேன். திரும்ப திரும்ப நான் வீட்டுக்குள்ளே போக கூட ட்ரை பண்ணேன். ஆனால் என்னை வேண்டான்னு தடுத்து நிறுத்திட்டா. நீ சொல்கிறத பார்த்தா பின்னாடி பெரிய சூழ்ச்சி இருக்கு, ஆனால் அதை சொல்ல விடாமல் யாரோ தடுத்திருக்காங்க. மாலதி உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க யாரோ உள்ள நுழைஞ்சிருக்காங்க.
அந்த
வீட்டுக்குள்ளே இருந்தவங்க தான் யாரோ மாலதியை கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடியே மாலதி உன்னை வர சொல்லியிருக்காங்கன்னா நிச்சயமா இதில் பெரிய சூழ்ச்சி பண்ணி உன்னை மாட்டி விடத்தான் இப்படி பண்ணியிருக்காங்க. ஆனால் அது யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், அதுக்கான முயற்சி என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாங்க பரணி. சண்முகம் கொஞ்ச நேரம் கூட தாமதிக்க வேண்டாம், மாலதி இறந்த வீட்டுக்கு நம்ம போய் ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு பார்க்கலாமாங்கிறாங்க.
ஆமாம் சிஸ்டர், அங்கே போய் பாருங்க, நிச்சயமாக ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிஸ்டர் நான் உள்ளேயே போகலை, வெளியிலேயே நின்றுட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியலைங்கிறாங்க அறிவழகன்.
சண்முகம்
அப்போ மாலதிக்கு ஏதோ பிரச்சனை இருந்திருக்கு, அதனால தான் அவன் அறிவழகனை உள்ளே விடாமல் இருந்திருக்கான். நம்ம அங்கே என்ன நடந்ததுன்னு போய் பார்க்கலாமாங்கிறாங்க பரணி. சரி, அங்கே என்ன நடந்ததுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு தடயம் கிடைக்கும், நீங்கள் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க அறிவழகன்.
நிச்சயமா
பரணி சண்முகம் ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அந்த மாலதி இறந்த வீட்டுக்கு வராங்க. பரணி சண்முகம் ரெண்டு பேரும் மாலதி இறந்து போன வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து பார்த்தா எந்த ஒரு தடையுமே கிடைக்கல. அப்போது மாலதி இறந்ததுக்கான ஸ்கெட்சு மட்டும் போட்டிருக்காங்க. அந்த இடத்துல மாலதியோட ஃபோனு கிடக்குது. கட்டில் கடியில் கிடக்கிறதுனால அதை யாரும் கவனிக்கல. அது பரணி கண்ணுக்கு தட்டுதான் அதை கையில் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஃபோனை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. சுவிட்ச் ஆஃபில் இருக்கிறதுனால ஆன் ஆகலை, சார்ஜ் போயிடுச்சு. சரி சார்ஜ் போட்டு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஃபோனை மட்டும் எடுத்துகிட்டு வராங்க. திரும்பவும் அந்த வீட்டை சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. எங்காவது கேமரா இருக்குமான்னு தேடிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு வீட்டில் மட்டும் கேமரா இருக்குது. சரி அந்த கேமராவை வாட்ச் பண்ணால் தெரியும் அறிவழகன் மட்டும்தான் போயிருக்காரா இல்லை அந்த வீட்டுக்குள்ளே வேறு யாராவது போயிருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கலான்னு நினைக்கிறாங்க பரணி.
சண்முக
கிட்ட சொல்கிறாங்க, அங்கே பாருடா, அங்கே தான் சிசிடிவி கேமரா இருக்குது, அங்கேருந்து பார்த்தா இந்த வீட்டுக்கு யார் வந்தாங்க யார் போனாங்கன்னு தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க. அந்த வீட்டை போய் பார்க்கும்போது அந்த வீடு பூட்டி இருக்கு. இந்த வீட்டில் யாராவது இருக்காங்களா இல்லையான்னு தெரியலையே, யாரையாவது விசாரிக்கலாம் அப்படின்னு அங்கே விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா வைஜெயந்தி மேலே சரியான கோவத்தில் இருக்காங்க.
கௌதம்
கௌதம் வந்து அம்மா என் மேலே கோவப்படாதீங்கம்மா, என் மேலே எந்த தப்பும் இல்லைங்கிறாங்க. ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க. 10 வருஷமா எனக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருந்த நெருப்பு அது இன்னையோட அணையுதுன்னு நான் நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டியாடா, உங்கள் அப்பாவோட ஆத்மாவும் சாந்தி அடையில, நானும் எல்லார் முன்னாடியும் தோற்று போய் வந்து நிற்கிறேன் அப்படின்னு மறுபடியும் கௌதம பலார்னு ஓங்கி அற விடுறாங்க வைஜெயந்தி. அம்மா நான் என்னம்மா செய்யட்டும், என் ஃப்ரெண்ட்ஸுங்களை வச்சு தான் சிவபாலனை நான் கட்டி போட்டேன். ஆனால் அவங்க கிட்ட இருந்தெல்லாம் தப்பிச்சு வந்து வீரா கழுத்தில் தாலி கட்டுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நம்ம நினைக்காததெல்லாம் நடந்துருச்சு. இதுக்கு நான் என்னம்மா செய்யட்டும், இன்னும் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தா நானே அவ கழுத்தில் தாலியை கட்டி உங்களோட ஆசையை நான் நிறைவேற்றிருப்பேன். அது நடக்காம போச்சு, எனக்கு வருத்தமாக தான் இருக்குதுங்கிறாங்க கௌதம். பாட்டி கேட்குறாங்க, ஏண்டி வைஜெயந்தி, அந்த சிவபாலன் ஒருவேளை நம்ம கௌதமை காட்டி கொடுத்துட்டா என்ன பண்ணுறது? நம்மளை பற்றின உண்மைகள் எல்லாம் அந்த ரவுடி பசங்க உளறி இருந்தானுங்கன்னா இவன் அதை கேட்டுட்டு சண்முகத்துக்கிட்டையும் பரணிக்கிட்டையும் சொல்லிடுவானே, இப்போ என்ன செய்யறது, நமக்கு தானே தேவையில்லாமல் கெட்ட பேர்னு சொல்கிறாங்க பாட்டி. அம்மா அதுக்கெல்லாம் நம்ம பயப்படவே வேண்டியதில்லை.
நம்மளை பற்றி
என்ன தடயமோ ஆதாரமோ எதுவுமே அவங்க கிட்ட இல்லை.
அப்படி
அப்படி இருக்கும்போது நம்மளை எப்படி அவங்க தப்பாக சொல்ல முடியும்? அப்படி யாரும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் தாண்டி சிவபாலன் நம்மளை பற்றி ஏதாவது தப்பு தப்பாக சண்முகத்துக்கிட்டையோ பரணிக்கிட்டையோ சொன்னால் இவன் வீராவை கல்யாணம் பண்ணிக்கிறக்காகத்தான் இப்படி நம்மளை பற்றி தப்பாக சொல்கிறான்னு நம்ம போட்டு விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்மளை பற்றி யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க, அவன் பேச்சு யாரும் நம்ப மாட்டாங்கம்மாங்கிறாங்க. சரிடி, அந்த அறிவழகனோட கதையை எப்படி முடிச்சேன்னு கேட்குறாங்க பாட்டி. அதுவா, மாலதியை வச்சு அறிவழகனை முடிச்சு கட்டியாச்சு. மாலதியை கொன்னது குரு தான். ஆனால் அது அந்த பழியை அறிவழகன் மேலே போட்டாச்சு. அந்த மாலதி சாகருக்கு முன்னாடியே அவளோட கைரேகையை அந்த அறிவழகனோட சர்ட்டில் பதிய வச்சுட்டா. அதுதான் ஸ்ட்ராங்கான ஆதாரம். அதை வச்சு தான் இப்போ அறிவழகனை ஜெயிலில் கொண்டு தள்ள முடிஞ்சது. அப்படி தள்ளினதுனால தான் இப்போ சண்முகம் ஒரு பக்கம் அழுதுகிட்டு வந்திருக்கான். அவன் தங்கச்சிங்க ரெண்டு பேருமே இப்போ கல்யாணம் முடிஞ்ச கையோட கைத்தோட ஈரம் கூட காயாம வாழா வெட்டியா கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அழுதுட்டு இருக்கான்.
மஞ்சள்
இதைத்தாம்மா நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேங்கிறாங்க வைஜெயந்தி.
சவுந்தர
சவுந்தரபாண்டி வீராவை மருமலா ஏத்துக்கிற ஐடியாவே இல்லை. இப்போ சிவபாலன் வீராவை கூட்டிட்டு போனாலும் வீரா அவன் கூட போக மாட்டா. வீராவுக்கு சிவபாலன் மேல சரியான கோவத்துல இருக்கா. அதனால நிச்சயமா வீராவும் சிவபாலனும் சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சிவபாலனோட அம்மா பாக்கியம் மட்டும்தான் குதி குதின்னு குதிச்சிட்டு இருக்காங்க. என்னோட மருமக என்னோட மருமகன்னு சொல்றாங்களே தவிர அவங்க சண்முகத்தை மீறியெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது. இப்போதைக்கு அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் இருக்காங்க. இது நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு எப்படியாவது சவுந்தரபாண்டியை அனுப்பி வச்சு வீரா கழுத்தில் கிடக்கிற தாலியை அத்து வீராவே அந்த தாலியை கழட்டி வீசிட்டேன்னா அதுக்கப்புறம் நம்ம கௌதமுக்கு மறுபடியும் முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
வீரசன்
வீராவையும் கௌதமையும் சேர்த்து வச்சு நாம நினைச்சதை நல்லபடியாக நடத்தலாம். அப்போ சண்முகத்தோட கண்ணில் இருந்த ரத்த கண்ணீர் வர்றதை நான் பார்க்கணுமா, அதை பார்த்து நான் ரசிக்கணும். அப்போ தான் அவரோட ஆத்மா சாந்தி அடையும். நீ நினைச்ச மாதிரி அவருக்கு திதி கொடுக்கலாங்கிறாங்க வைஜெயந்தி. இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுட்டோன்னா நாளும் பொழுதும் மறந்துடுவாங்க.
சரி
அதுக்கப்புறம் சவுந்தரபாண்டி பாக்கியம் இவங்களே போய் வீராவை கூட்டிகிட்டு வந்து சிவபாலனோட சேர்த்து வச்சாலும் வச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சும்மா கிடக்கிற சங்கை ஊதி விட்டுறணும். அப்பதான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்குங்கிறாங்க பாட்டி. அப்படியம்மா சொல்ற, சரி இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு வைஜெயந்தி கேட்கவும், ஆமாட்டி சவுந்தரபாண்டியை வர வச்சு வீரா கழுத்துல கிடக்கிற தாலியை அவுத்து வீச சொல்லணும். அப்பதான் அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும்.
அதுக்கு
அப்புறம் நம்ம நல்லவங்க மாதிரியே போய் பேசி எப்படியாவது சண்முக மனசை மாற்றி நம்ம கௌதமுக்கும் வீராவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க பாட்டி. இதை கேட்ட வைஜெயந்தி, ஆமாம்மா உடனே சவுந்தரபாண்டியை வர சொல்றேன்னு சொல்லி சவுந்தரபாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க. என்ன சவுந்தரபாண்டி, உங்க பையன் அந்த வீரா கழுத்து தாலி கட்டுன்னு சந்தோஷத்துல இருக்கீங்களாங்கிறாங்க. ஐயோ மேடம், நான் இங்கேயே உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. அவனை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கோவத்துல தலைகால் புரியாம நான் நிற்கிறேன்.
அப்படியே
என்ன மேடம் இப்படி கேட்குறீங்கிறாங்க. ஆமா சவுந்தரபாண்டி, என்னாச்சு? கல்யாணமாகி 24 மணி நேரம் ஆக போகுது. இந்த கல்யாணத்தில் உங்கள் பையனுக்கு இஷ்டமில்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் உங்கள் பையனா வீரா கழுத்தில் தாலியை கட்டிட்டு என் பையனை எழுப்பி விட்டுட்டான்.
ஏன்
பையன் இப்போ கோவத்தில் இருக்கான். இந்த கோவத்தை தணிக்கணும்னா நீங்கள் முதல்ல வீரா கழுத்தில் கிடக்கிற தாலியை கழட்டுங்க. கௌதமுக்கும் வீராவுக்கும் தான் கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். இப்போ என்ன சொல்ல போறீங்கிறாங்க. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க மேடம். நான் இப்போவே என் பொண்டாட்டியும் கூட்டிகிட்டு போய் வீரா கிட்ட பேசி அந்த தாலியை கழட்டி வாங்கிட்டு வரேன் பாருங்க. அடுத்த முகூர்த்தத்திலே உங்கள் பையனுக்கும் வீராவுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். நானே இதுக்கு முன்னால் வந்து பேசி முடிக்கிறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அப்படின்னா அதை செய்யுங்க. முதல்ல நேரு சண்முகம் வீட்டுக்கு போங்க. போனதும் வீரா கழுத்தில் கிடக்கிற தாலியை நீங்கள் அத்து வீச சொல்லுங்க. இல்லைனாலும் உங்கள் பையனையே கூட்டிகிட்டு போய் அவன் கழுத்தில் கிடக்கிற தாலியை கழட்ட சொல்லுங்கிறாங்க வைஜெயந்தி. இதை கேட்ட சவுந்தரபாண்டி, ஆமாம் மேடம், நீங்கள் சொல்கிற ஐடியா தான் சரியான ஐடியா. நான் இப்போவே அதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி பாக்கியத்தையும் சிவபாலனையும் கூட்டிகிட்டு சண்முகம் வீட்டுக்கு போயிருக்காங்க. சவுந்தரபாண்டி சண்முகம் வீட்டுக்கு போய் சரியான சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வெறும் பையில சொத்துக்கு ஆசைப்பட்டு உங்களோட தங்கச்சியை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. சண்முகனுக்கு சரியான கோவம் ஆத்திரம் வருது.
வீர
சவுந்தரபாண்டி கிட்ட கேட்குறாங்க, இதை பாருங்க, எங்க அண்ணனுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. உங்க பையன் தான் என் கழுத்துல வந்து தாலியை கட்டிட்டான்.
அந்த
பொறுக்கி ராஸ்கால் கையாலேயே என் கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டிக்கிட்டு போக சொல்லுங்க, மூஞ்சியில விட்டெறிறேன்னு சொல்றாங்க வீரா. முதல்ல அதை செய், உனக்கே என் பையனை பிடிக்கலன்னு சொன்னியல, நீயே கழட்டி வீசிட வேண்டியதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
வாக்கிய
வந்து கெஞ்சுறாங்க, இதை பாருல வீரா, என் பையன் செஞ்சானா அதுல அர்த்தம் இருக்கும். நீ இதையெல்லாம் அவசரப்பட்டு இவங்க பேசுறாங்கன்னு மனசுல வச்சுக்கிட்டு எதுவும் செஞ்சிடாத. தப்பு தப்பா செஞ்சுட்டா அது தப்பா முடிஞ்சிரும்ல வீரா.
அடியே
வீரா, நீ என் வீட்டு மருமக, சிவபாலனோட பொண்டாட்டி. நீ சிவபாலன் கூட தான் வாழணும். அது அவன் எடுத்த முடிவு கிடையாது, சூடாமணி மதினி எடுத்த முடிவு. இது மதினி நடத்தி வச்ச கல்யாணம். இதை யாராலும் தடுத்து நிறுத்தவும் முடியாது, ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கவும் முடியாதுன்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்காங்க.
இவங்க
இதை பாரு அத்தை, அத்தையா போயிட்டியேன்னு பாக்குற.
ஆனா சிவபாலன் பண்ணது சரியான முட்டாள்தனமான காரியம். எனக்கோ எங்க அண்ணனுக்கோ விருப்பம் இல்லாத இந்த கல்யாணத்தை நான் ஏற்றுக்கவே மாட்டேன்.
முதல்ல மாட்டேன்.
அவனை வர சொல்லு, அவன் முகத்துல நான் கலட்டி இந்த தாலியை விட்டு எறிகிறேங்கிறாங்க வீரா. இதை கேட்ட சவுந்தரபாண்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா ஏ வீரா, இதே முடிவோடு இரு, சிவபாலனை சீக்கிரமா நான் அனுப்பி வைக்கிறேன், அவன்கிட்ட உன் கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி அவன் கையில கொடுத்துருன்னு சொல்லிட்டு போறாங்க சவுந்தரபாண்டி. சண்முகம் என்ன செய்யறதுன்னே தெரியாம ஒரே குழப்பத்துல இருக்காங்க.
அந்த
வீட்டை மறுபடியும் போய் சோதிச்சு பார்க்கலாமா அப்படின்னு அங்க போகவும் அங்க முத்துப்பாண்டி வந்துடுறாங்க. இதை பார் சண்முகம், கொலை நடந்த வீட்டுல யாருமே உள்ள போகக்கூடாது, எல்லாமே ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காங்க. திரும்ப நீங்க போய் உங்க கைரேகையெல்லாம் பதிவாயிட்டா இன்னும் பிரச்சனை அதிகமாயிடும். இதுல அறிவழகனுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இருக்கிறதா நம்ம பேர்ல தேவையில்லாம புகார் வரும், இதுக்கு நம்ம புலன் விசாரணை தான் பண்ணணுங்கிறாங்க. அப்படின்னு அதுக்கான ஸ்டெப் எடுடா அப்படின்னு பரணி சொல்றாங்க. சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி ஜெயிலில் இருக்கிற சிறைத்துறையில இருக்கிற சூப்பர்வைசரை போய் பாக்குறாங்க. அவங்க கிட்ட நடந்த விவரத்தை எல்லாம் சொல்லி அவங்கள கூட்டிட்டு வராங்க. கூட்டிட்டு வந்து சண்முகம் குடும்பத்துல அறிமுகப்படுத்துறாங்க.
இவங்க
இவங்க புலன் விசாரணை பண்ணுவாங்க. ஜெயில் துறையில சூப்பர்வைசரா இருக்காங்க. இவங்களோட பேரு பாரதி மகாதேவன் IPS. Bharathi மேடத்தை முத்துப்பாண்டி சண்முகம் குடும்பத்துக்கு அறிமுகப்படுத்துறாங்க. பாரதியை வீட்டுக்குள்ள கூப்பிடுறாங்க. அங்க போய் பார்த்தா கனி பாரதி மேடத்தை பார்த்ததும் ரொம்ப நாள் பழகுன மாதிரி பாரதி மேடம் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு போய் கட்டி பிடிக்கிறாங்க. பாரதி மேடம், இது நம்ம சூடாமணி அம்மா குரலாச்சே, அம்மா நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பாரதி மேடம், நான் நல்லா இருக்கேம்மா, என் பொண்ணோட வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, எப்படியாவது நீங்க தான் அதை சரிப்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரொம்ப நாள் பழகுன மாதிரி பழகி பேசிட்டு இருக்காங்க.
என் பொண்ணு
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க இருந்த அத்தனை பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
மேடம் உங்க
மூலமா தான் எங்க குடும்பத்துக்கு ஒரு விடிவு கிடைக்கணும், சூடாமணி அத்தை சொல்லித்தான் நான் உங்களை வந்து பார்க்க வந்தேங்கிறாங்க முத்துப்பாண்டி. கண்டிப்பா நான் சூடாமணிக்காக இந்த குடும்பத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை நான் கண்டுபிடிக்கிறேன், கவலைப்படாதீங்கிறாங்க பாரதி மேடம். சண்முகம் பொண்ணுங்களுக்கு கல்யாணம் வச்சதுலேருந்து இன்னை வரைக்கும் என்ன பிரச்சனை நடந்ததுங்கிறத பாரதி மேடத்துக்கிட்ட ஒன்று விடாம சொல்லுப்பா, அவங்க பார்த்துக்குவாங்கங்கிறாங்க சூடாமணி. சண்முகம், ரத்னா வீரா ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் சரிப்படுத்தி கொடுப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு சூடாமணி கனி மூலமா சத்தியம் கேட்குறாங்க. சண்முகமும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் பாரதி மேடத்துக்கிட்ட சொல்றாங்க கனி, மேடம் என் பொண்ணுங்க வாழ்க்கையை சரிப்படுத்த உங்களால மட்டும்தான் முடியும், எப்படியாவது என் பொண்ணுங்களோட வாழ்க்கையை சரி பண்ணி அவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லபடியா வாழ வைங்க அப்படின்னு கெஞ்சி கேட்குறாங்க.
பாரதி.
இதை கேட்ட பாரதி மேடம், கவலைப்படாதீங்க, சண்முகத்தோட குழப்பத்தையெல்லாம் தீர்த்து வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் சரி பண்றேன், இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, எதனால் இப்படி நடந்ததுங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன் பாரதி மகாதேவன் IPS சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி வைஜெயந்தி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சதும் வைஜெயந்தியோட முகத்திரையை கிழிக்க வந்திருக்காங்க பாரதி மேடம். இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.